வேணும்னா எம்டியை பார்த்து பேசிக்கோங்க.
ஹலோ
ஹலோ கோவிந்த்.
சொல்லுங்க சார்.
உடனே என் கேபினுக்கு வாப்பா.
ஆ உடனே வரேன் சார்.
வா கோவிந்த்.
Yes sir.
திடீர்னு இந்த லேப்டாப்ல டிஸ்பிளே தெரியல, என்னன்னு பாரு.
ம் சார் ஒரு நிமிஷம் உங்கள் கண்ணாடி கொடுங்களேன் ப்ளீஸ், கொடுங்களேன்
ம்,
சார். இந்த கண்ணாடியை மாற்றினா சார் அந்த டிஸ்பிளே தெரியும்.
ஃபோல். லேப்டாப்ல ப்ராப்ளம் சொன்னா கண்ணாடியை மாத்தணும்னு சொல்ற இடியட், அறிவில்ல?
ஏன் சார் கம்பெனியில் ப்ராப்ளம்னா என் கேபினை மாற்ற சொல்கிறீங்க? அது மாதிரி தான்
ஓ ஐ சி, அப்படி வரியா? இப்போ பாரு.
sir. Sir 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 company problem solve பண்ணுறதுக்கு ஸ்வாட் அனாலிசிஸ், குவாலிட்டி செக் இதெல்லாம் கரெக்டாக பண்ணால் இம்ப்ரூவ் ஆயிரும் சார். இந்த பாருங்கள் சார், இந்த பிரைட்னஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இந்த பாருங்கள் sir, shift plus F three sir, brightness வருது பாருங்கள் சார்.
ம்
டிஸ்பிளே வந்துருச்சு பாருங்கள் சார்.
ம்
இது மாதிரி தான் எங்கே ப்ராப்ளமோ அங்கே தானே சார் சரி பண்ணும். அதுக்கு பதிலாக
ம் எனக்கே வா. உன்னோட இந்த சனியம் பிடிச்ச புத்தினால தான் நீ ஜாயின் பண்ண நாள்ல இருந்து கம்பெனி ஒழுங்காவே போக மாட்டேங்குது. ம், உன்னை கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு முன்னாடி ஒழுங்கா கையெழுத்து போட்டு போயிடு.
இவனை இப்படியே விட்டா சரி வராதே சார். ஒரு ஆத்ம திருப்திக்காக
ம்,
போடா சோடா புட்டி.
You fool idiot.
வேலை போன கதை ரெண்டு.
ஐயோ இவனா டொனேஷன் கேட்டு நையின் நையின்னு எப்ப பார்த்தாலும் நச்சரிப்பானப்பா. முன்னாடி போங்கப்பா.
யாரை பார்த்து?
தெரியலடா.
ஓ
வணக்கம் கோவிந்த் தம்பி.
வணக்கம்.
ஆ வணக்கங்க.
பார்த்து ரொம்ப நாளாச்சு. வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காளா?
ஆ
நீங்க நல்லா இருக்காளா?
ஆ நான் நல்லா இருக்கேங்க.
தம்பி, நீங்க ஊர் தலைவர்கிட்ட சொன்னது போல மூணு கோயில்ல இந்த ஏற்பாட்டை பண்ணிருக்கோம்.
ஆ
இந்த மாதிரி செஞ்சதுனால மாசம் மாசம் எங்க பார்வை இழந்த பள்ளி குழந்தைகளுக்கு படிப்புக்கும் சாப்பாட்டுக்கும் தேவையான அளவுக்கு பணம் கிடைக்குது.
ஆ ரொம்ப நல்லதுங்க,
இந்த ஏற்பாட்டினால இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்கு.
சூப்பருங்க.
பக்தர்கள் மூலமா கடவுள் பார்வை இழந்த அந்த குழந்தைகளை காப்பாத்துறார். நாங்க ஒவ்வொரு மாசமும் கையேந்திர நிலைமை இப்ப இல்ல.
நம்ம கையில் என்னங்க இருக்கு, எல்லாம் கடவுள் தான், நம்மளது ஒன்றுமே இல்லை.
பின்னாடி நிக்கிற அந்த நல்ல மனுஷனை ஒரு தேங்காவது வாங்கிட்டு போய் சொல்லுங்க. டொனேஷன் கட்டுருவோம்னு மறைய வேண்டாம்னு சொல்லுங்க.
ஆ ஐயோ சரி.
சரி வரேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கணும். God bless you.
நீ செத்தோண்டா.
நீ தானே உன்னை ரெக்கமெண்ட் பண்ணது?
ஆமா சார்.
என் கம்பெனி பக்கமே வந்துடாதீங்க, பாத்துக்கிறேன்.
Sir sir please sir, இந்த ஒரு டைம் மட்டும்.
You both are dismissed. எதுவும் பேசாத.
சாமி போட்டு விட்டீங்களே சாமி.
டேய், உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஏன் வேலை போச்சேடா.
அதுக்கு நான் இப்ப என்ன பண்ண முடியும் சொல்லு?
வாடா போய் முதல்ல அவரை சமாதானப்படுத்தலாம். Sir sir
Sir sir sir sir sir
sir
match கூட ஆடல, ஆனா விக்கெட்டு மட்டும் ஷார்ப்பா அவுட் ஆகுதுடா சாமி. பாத்தியா?
ஏன் விக்கெட்டும் போச்சேடா.
போட்டும் போடா.
போடா ஒட்டுண்ணி மாவன.
எங்க அப்பாவோட பட்ட பேர் சொல்ல எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சொன்ன என்னடா பண்ணுவ?
ஆஹா, ஒரு ஆத்ம திருப்திக்காக
ஐயோ.
அப்படியே ஓடிடு நாயே. ஷே, எஸ்கேப் ஆயிட்டானே.